Genreviews. Disclaimer: This channel does not promote any illigal activities. This channel content is not illegal. This channel not encourage illigal activities. This channel content is always promotion content. This video sponsored by genreviews.online. Genreviews sponsor content. Genreviews.online, Genreviews, productreviews, bestreviews, reviewportal. Genreviews.online is one of the review portal site. Visit www.genreviews.online.
Hi guys, இன்றைக்கி வாட்டர் வேர்ல்டு அப்படிங்கிற ஒரு மூவியோட ஒன்லைன் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எப்படின்னா, உலகத்தையே, அதாவது இந்த வேர்ல்டையே தண்ணி முழுங்கிருச்சுன்னா எப்படி இருக்கும்? ஸோ அப்போ தண்ணியே எல்லாத்தையும் முழுங்கிருச்சு, நிலத்தை பூரா, நிலப்பகுதியை பூரா தண்ணி முழுங்கிருச்சு. அப்போ மக்கள் எப்படி சர்வே பண்ணுவாங்க, எப்படி இருப்பாங்கன்னா எப்படி இருக்கும்? ஸோ அதுதான் இங்கே. ஏன்னா இந்த படத்தோட கதையில் இந்த நிலப்பரப்பை ஃபுல்லாக தண்ணி மூழ்கிடுது, நிலப்பரப்பு ஃபுல்லாகவே தண்ணியில் மூழ்கிடுது. அங்கேருந்து மக்கள் எப்படி நிலப்பரப்புக்கு திரும்ப போவாங்க, அங்கேருந்து எப்படி சர்வே ஆவாங்க, இந்த மாதிரி விஷயத்தை தான் இந்த படத்தில் கதையை வச்சுருக்காங்க. ஸோ அந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ரொம்ப உயரமான டவர், அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அந்த டவர் தான் முதல்ல மூழ்குது, கடைசியாக மூழ்குது. ஸோ அதுலேருந்து கதையை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ கடலை காண்பிக்கிறாங்க படத்தில். ஹீரோ அவரோட போட்டோட கடலில் நின்றுட்டுருக்காரு. அவருக்கு என்ன வேலை அப்படின்னு சொன்னால், கடலுக்குள்ளே போய் அங்கேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து அதை சேல் பண்ணுறது, இதுதான் அவருடைய தொழில். ஸோ அவர் கடலுக்குள்ளே போயிருக்கும் பொழுது வெளியிலேருந்து வந்த ஒரு திருடர் வந்து அவர் படகுல வச்சுருந்த ஒரு சின்ன செடியில் இருக்கக்கூடிய பழத்தை திருடிட்டு ஓடிடுறான். ஸோ அப்போ வந்து ஹீரோ தான் அந்த மண்ணெல்லாம் வச்சு சேல்ஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிற தொழில் தானே பண்ணிகிட்ருக்காரு. ஸோ அது தெரிஞ்சவங்க ஒரு 4 பேர் அவருடைய படகுக்கு திருடுறதுக்கு வர்றாங்க. ஸோ இங்கேருந்து ஹீரோ எப்படி தப்பிச்சு போய் எப்படி அந்த மணலெல்லாம் சேல்ஸ் பண்ணி சம்பாதிக்கிறாரு, என்ன அமௌண்ட்டுக்கு சம்பாதிக்கிறாரு. ஸோ இப்போ அதுக்கப்புறம் அந்த நிலப்பரப்பு எப்படியெல்லாம் மூழ்குது, இதுலேருந்து எப்படி சர்வே ஆகுறாங்க, இதை தான் இந்த இடத்துல கதையாக காமிச்சிருக்காங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க பார்க்கலாம். Thank you.